Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஐந்தாவது கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் modi அவர்கள் பல்வேறு சர்ச்சையான கருத்துக்களை பேசுறதை நம்ம பார்க்குறோம். குறிப்பாக uttarpradesh த்தில் அவர் சொல்றாரு, சமாஜ்வாடி கட்சியும் congress உம் கூட்டணி சேர்ந்தால் அந்த ராமர் கோயில் புல்டோசர் கொண்டு இடித்து தள்ளப்படும், குழந்தை ராமர் கோயிலை விட்டு கூடாரத்துக்கு செல்வார் அப்படின்னு சொல்றாரு. அந்த புல்டோசரை வந்து எங்கே பயன்படுத்தணும் எங்கே பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது yogi adityanath அவருக்கு தான் நல்லா தெரியும். இது போன்ற சர்ச்சையான கருத்துக்களை அவர் தொடர்ந்து பேசி வருகிறாரு. இந்த மாதிரியான கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கோர்ட்டுக்கு கட்டுப்படாமல், நீதி பரிபாலன அமைப்புகளுக்கு கட்டுப்படாமல் வன்முறையாக வழிபாட்டு தலங்களுக்கு உள்ளே சுவர் ஏறி குதிப்பது, வழிபாட்டு தலங்கள்ல போய் பிரச்சனை செய்யறது, வழிபாட்டு தலத்தை இடிப்பது, புல்டோசரை கொண்டு போய் வீடுகளை இடிப்பது, அப்பாவிகளை கொண்டு வந்து தெருவுல நிறுத்துவது, இது எல்லாமே bjp உடைய பாணி, R S S உடைய பாணி. modi அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே bjp அதைத்தான் செஞ்சுது, இப்ப யோகி அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எனவே அவர்கள் செய்வதை இன்னொரு கட்சி செஞ்சிரும்னு சொல்றாங்க. எங்க congress வந்து வழிபாட்டு தலத்துக்கு பூட்டு போட்டாங்க, வழிபாட்டு தலத்துல சோறேறி குதிச்சாங்க, வழிபாட்டு தலத்தை இடிச்சாங்க, அல்லது எந்த வீட்டை அப்படி போய் இடிச்சாங்க, எங்க போய் புல்டோசரை கொண்டு நிறுத்தினாங்க? Congress ஓ சமாஜ்வாதி கட்சியோ அப்படி இதுவரை செய்ததில்லை. இந்த வழிபாட்டு தலத்தை இடிப்பது, புல்டோசரை கொண்டு வந்து நிறுத்துவது, புல்டோசரை வச்சு வீடுகளை இடிப்பது எல்லாமே bjp செய்யற வேலை. bjp தான் செய்யக்கூடிய செயலை இன்னொரு கட்சி செஞ்சிரும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திசை திருப்புகிறது, modi திசை திருப்புகிறார். பாபர் மசூதி வழக்குல பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல சுவரேறி குதித்து இருட்டுல கொண்டு போய் அந்த மஸ்ஜித் வளாகத்தில் சிலைகளை கொண்டு வைத்தார்கள் ஆர் எஸ் எஸ் காரங்க. அது சட்டத்துக்கு உட்பட்டா செஞ்சாங்க? இல்ல. அப்படி வைக்கப்பட்ட போதும் கூட அதை அன்னைக்கு இருந்த congress அப்புறப்படுத்தல. அவங்க நினைச்சிருந்தா செஞ்சிருக்க முடியும், ஆனா செய்யல. அதுக்கப்புறம் பாபர் மசூதி இடத்துக்குள் ராமர் சிலைகளை வைத்து வணங்குவதற்கு அந்த கதவை திறந்து விட்டது யாருன்னு கேட்டா congress. அதுக்கப்புறம் யாருடைய ஆட்சி காலத்துல அது இடிக்கப்பட்டதுன்னு பார்த்தா congress ஆட்சி காலத்துல. bjp R S S கும்பலா திரண்டு வந்து இடிச்சாங்க. ஆனா ஆட்சி ஒன்றிய அரசு, அன்னைக்கு congress அரசு தான், நரசிம்மராவ் தான் ஆண்டுகிட்டு இருந்தார். அப்ப இதையெல்லாம் பாக்குறோம். அப்போ இவங்க செய்த வன்முறையை தடுப்பதற்கு கூட congress ஆட்சியால் அன்றைக்கு முடியவில்லை. உள்ள சோரேறி குதிச்சதுல இருந்து, அதுக்கப்புறம் வழிபாட்டுக்காக வந்து திறந்து விட்டதுல இருந்து, அதுக்கப்புறம் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது வரைக்குமான இந்த மொத்த விஷயத்தையும் பார்த்தா பாஜக ஆர் எஸ் எஸ் சட்டமீறலை செய்திருக்கிறது. பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பல் வன்முறையாக மசூதியை இடித்திருக்கிறது, புல்டோசரை கொண்டு வந்து நிறுத்தி இருக்காங்க. இது எல்லாம் தடுக்க தவறியதாகத்தான் congress ஆட்சி இருந்திருக்குதே தவிர, அவங்க போய் அதாவது பாபர் மசூதி விஷயத்துக்குள்ள அத்துமீறி பாஜக செய்த விஷயங்களையே தடுக்காத congress போய் இன்னைக்கு போய் ராமர் கோயில புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்களா? இது நம்பும்படியா இருக்கா? அப்போ வரலாற்றுக்கு புறம்பாக, உண்மைக்கு புறம்பாக modi ஒன்ன பேசுறார். அப்புறம் புல்டோசரை எங்க பயன்படுத்தணும்னு யோகிக்கு தெரியுமா? அதாவது முஸ்லிம்கள் வீடுகளை மட்டும் அவர் இடிப்பாரு, அதனால அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு எல்லாரும் முஸ்லிம்களை தொல்லை பண்ணுங்க, முஸ்லிம்களை போய் வம்பிழுங்க, அப்பாவி முஸ்லிம்களை தண்டிப்பதற்கு அதிகாரத்தை பயன்படுத்துங்க அப்படின்னு அவர் காங்கிரசுக்கும் சமாஜ்வாதிக்கும் சொல்றார். நாங்க அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நாங்க மட்டும் செஞ்சா போதாது, நீங்களும் செய்யுங்க, யோகிட்ட கத்துக்குங்க. இப்ப யோகி என்பவர் ஒரு ஜனநாயகத்தின் அடையாளமா, ஒரு சர்வாதிகாரத்தினுடைய அடையாளம், ஒரு பாசிசத்தின் அடையாளம். அதனாலதான் அவர் வந்து இன்னைக்கு வந்து யோகியை பின்பற்றுங்கன்னு modi சொல்றார். யோகி இவருக்கு முன்னாடி இனி புல்டோசர் கூட நிறுத்த போறார். ஏன்னா இவர் ஏற்கனவே அத்வானிக்கு எதிராக புல்டோசர் நிறுத்தியிருக்கார்ல, அத்வானியை அகற்றியவர் modi. அந்த புல்டோசர் வந்து இன்னைக்கு இவர் அகற்ற போகுது. யோகி இன்னைக்கு மேலெழுந்து வந்தால் modi அகற்றப்படுவார். வயசானவர்னு சொல்லி தானே அத்வானி அகற்றினீங்க. அவர் அவர் வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் இல்ல, அவரால் மக்களை கவர முடியல, அவரால் தொண்டர்களை கவர முடியல, அவரால் bjp யை வழிநடத்த முடியல, அதனால அவர் ஓய்வு எடுத்துக்கட்டும், modi வந்து அந்த இடத்துல உட்கார்ந்து இதை செய்யட்டும்னா bjp R S S முடிவெடுத்தது இல்ல. அத்வானிக்கு பாஜக தொண்டர்களிடம் செல்வாக்கு உண்டு. அத்வானியை modi யை விட மிகப்பெரிய லீடராகத்தான் பாஜக தொண்டர்கள் அன்றைக்கு பார்த்தார்கள். அப்ப பாஜகவுக்காக ரத யாத்திரை நடத்தி நாடு முழுவதும் பயணம் பண்ணி ஒரு பெரிய கரிஸ்மேட்டிக் லீடர் அவர் எமர்ஜ் ஆகி இருந்தவர் தான். அவர் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படாமல் ஒரே நாள்ல modi யை முன்னிறுத்தப்பட்டாரு. கட்சியினுடைய நிலைப்பாடு படி வயதானவர் வந்து ஓய்வு எடுத்துக்கட்டும், புதிய முகம் வந்து வரட்டும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அப்போ அன்றைக்கு அது அத்வானிக்கு பொருந்தும் என்றால் இன்னைக்கு அது modi க்கு பொருந்தும். அப்ப அன்னைக்கு அத்வானி அகற்றப்பட்டு modi வந்து அமர்ந்தார். இன்னைக்கு modi அகற்றப்பட்டு யோகி வந்து அந்த இடத்துல அமரணும். அதுதான் கெஜ்ரிவால் சொல்றார், இந்த பிரச்சனை அங்க ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனா modi போக மாட்டார், modi அதிகாரத்தை விடுவதற்கு அவ்வளவு எளிதில வந்து சம்மதிக்க மாட்டார், பதவியிலிருந்து இறங்குறதுக்கு அவருக்கு மனசு வராது. அப்ப இந்த உள்சண்டை அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் யோகிக்கு புல்டோசரை எங்க பயன்படுத்தணும்னு தெரியும் அப்படின்னு அத்வானி சொல்றாருன்னா, பாம்பின்கால் பாம்பறியும். அத்வானிக்கு எதிராக இவர் செயல்பட்டது போல இவருக்கு எதிராக இவரை அகற்றக்கூடிய புல்டோசராக யோகி செயல்படுவார். அதைத்தான் அவர் சொல்றார்.
இல்லை, அது மட்டும் இல்லை, congress வந்து அம்பேத்கருடைய கனவுகளை வந்து சிதைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கர்நாடகாவில் ஒரே நாள் இரவுல அனைத்து இஸ்லாமியர்களையும் ஓபிசி இடஒதுக்கீட்டில் காங்கிரஸ்காரங்க சேர்த்துட்டாங்க, இதனால பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு முற்றிலுமாக சிதைந்து விட்டது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்ல, இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்று தன்னை சொல்லிக் கொள்ளும் modi யின் ஆட்சியில்தான் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் மருத்துவ மேற்படிப்பில் இடஒதுக்கீடு கேட்டு நீதிமன்றத்தினுடைய படியேறி போராட வேண்டியிருந்தது. நாடாளுமன்றத்துல பாஜக அல்லாத சமூக நீதி கட்சிகள் அதற்காக போராட்டத்தை நடத்த வேண்டியிருந்தது. அந்த போராட்டத்தை தொடங்கினது நாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். எங்க தலைவரும் எங்களுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களும் தான் நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சனையை முத முதல்ல எழுப்புனாங்க. அப்போ modi யின் தலைமையின் கீழ் செயல்படக்கூடிய சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து இதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு மறுத்தாரு. நீதிமன்றத்துக்கு போனோம், திமுக போனாங்க, எல்லா கட்சிகளும் போய் வாதாடி போராடி பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறோம். அந்த பதினைந்து விழுக்காடு இடங்கள் இருக்கு இல்லையா, மத்திய தொகுப்புல கொடுக்கப்படக்கூடிய இடங்கள், அதுல வந்து பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கான அந்த ஒதுக்கீட்டை உறுதிப்படுத்தி இருக்கிறது எப்படின்னா நீதிமன்றத்துல போய் போராடி. அப்போ நாம கொடுக்கணும்னு சொல்லி வாதாடும் போது கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர் தான் modi. யாருக்கு? பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு. அப்போ முஸ்லிம்களுக்கு தூக்கி கொடுப்பதனால் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு பாதிப்பு என்று modi சொல்வது உண்மை அல்ல. முஸ்லிம்களும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல தான் இருக்காங்க, எல்லா முஸ்லிம்களும் இல்ல. யார் மிகப்பெரிய அளவுக்கு பின்தங்கி இருக்கிறார்களோ அதையெல்லாம் ஆய்வு செய்து அந்த ஆணையங்கள் அமைக்கப்பட்டு அந்த ஆணையங்கள் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் தான் சட்டப்படி கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். அது சட்டத்துக்கு புறம்பானது என்றால் பாஜக போய் நீதிமன்றத்துல அதுக்கு தடை வாங்கி இருக்கலாம், ஆர் எஸ் எஸ் போய் அதுக்கு நீதிமன்றத்துல போய் தடை வாங்கி இருக்கலாம். தமிழ்நாட்டுல மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது, கர்நாடகத்துல இருக்கிறது, ஆந்திரால இருக்குது, கேரளால இருக்குது, மேற்கு வங்கத்துல இருக்குது. இப்படி பல மாநிலங்கள்ல இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு நடைமுறையில இருக்குது, காலம் காலமாக இருக்கிறது. அப்ப அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது என்றால், அம்பேத்கரின் கருத்துக்கு முரணானது முரணானது என்றால் இன்னைக்கு நீதிமன்றத்துல அதெல்லாம் சேலஞ்ச் ஆயிருக்கணும். சேலஞ்ச் ஆகல. ஏன்னா அது சட்டப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிற்படுத்தப்பட்டோர் என்ற பிரிவுக்குள் வரக்கூடிய முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆணையங்கள் அமைக்கப்பட்டு அவை ஆய்வு செய்து அந்த பரிந்துரையின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் தூக்கி இடபிள்யூஎஸ் கொடுத்தார்ல, பொருளாதார அடிப்படையில் வந்து முற்பட்ட சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார்ல, அப்படி ஒரே நாள்ல தூக்கி கொடுக்கப்பட்டதல்ல, ஒரே நாளில் தூக்கி கொடுக்கப்பட்டது என்பது அதுதான் இவர் செஞ்சதுதான். யாருக்கு? பிற்படுத்தப்பட்டோருக்கு கொடுக்கல, சமூகத்துல பின்தங்கி இருந்த மக்களுக்கு கொடுக்கல, சமூகத்தில் முன்னேறி இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டை தூக்கி பொருளாதார அடிப்படையில தூக்கி கொடுத்தாரு. அம்பேத்கருடைய கனவு என்பது பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பதல்ல, சமூக ரீதியில் ஒடுக்கப்பட்டு கிடக்கிற விளிம்பு நிலையில் கிடக்கிற மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதுதான் அம்பேத்கரின் கனவு. ஆனா அம்பேத்கரின் கனவை சிதைக்கக்கூடிய வகையில பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வந்தவர் தான் modi. அம்பேத்கர் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொன்னாரு. ஆனா இவங்க சமூகத்துல முன்னேறி இருக்கிறவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அப்ப எது அம்பேத்கருக்கு எதிரானது? இஸ்லாமிய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது அம்பேத்கருக்கு எதிரானதா, முற்பட்ட சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது அம்பேத்கருக்கு எதிரானதான்னு கேட்டா இவரு செய்திருப்பது அம்பேத்கருக்கு எதிரானது. ஆனா அவர் இஸ்லாமிய மக்களுக்கு கொடுப்பதை கொண்டு வந்து இங்க முடிச்சு போட்டு அம்பேத்கருக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாருன்னா இதுதான் பாசிச நடவடிக்கை.
உச்சநீதிமன்ற நிலைப்பாடு சமீப காலமாகவே எதிர்க்கட்சியினருக்கு ஒரு ஆறுதல் தரும் வகையில் இருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன், அதற்கப்புறம் அமலாக்கத்துறையால் கைது செய்வதற்கு கட்டுப்பாடு உச்சநீதிமன்றம் விதித்திருந்தது. இந்த சூழ்நிலையில் இன்றைய உச்சநீதிமன்ற barcouncil தலைவராக kapilsibal அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. இது வந்து Congress முக்கிய தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் சொல்றாரு, இது இந்திய கூட்டணிக்கு முதல் வெற்றி, ஒரு மாற்றத்திற்கான முதல் படி அப்படின்னு சொல்றாருல, இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அண்மை காலமாகவே ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறி தென்பட ஆரம்பிச்சிருச்சு. நீங்க தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா தெரியும், தொடர்ச்சியாக பாஜக எடுத்து வைக்கிற கால் ஒவ்வொன்றும் மிகப்பெரிய அளவுக்கு பின்னடைவை சந்திக்கக்கூடிய அளவுக்கு அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் மிகப்பெரிய அளவுக்கு சிக்கலா போயிட்டு இருக்கு. இந்தியா கூட்டணி தொடர்ந்து வெற்றி பாதையில போயிட்டு இருக்குது. அதை நம்ம பாக்குறோம். சண்டிகர் மேயர் தேர்தல் அதற்கு ஒரு உதாரணம். பாஜக நினைச்சதையெல்லாம் செய்ய முடியும்னு நினைச்சது, ஆனா செய்ய முடியாது என்பதை உச்ச நீதிமன்றம் தலையிட்டு திருத்தியது. அங்க வந்து bjp வெற்றி பெறல, இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற்றது அந்த மேயர் தேர்தல்ல அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டது. அதுபோல ஆளுநர்களை வைத்துக் கொண்டு பாஜக ஆளாத மாநிலங்களின் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தது. அந்த அரசுகளுக்கு வந்து முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருந்தது. உச்ச நீதிமன்றம் தலையிட்டு ஆளுநர்கள் என்பவர்கள் அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டவர்கள், மாநில அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டவர்கள் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியது. அதுபோல பொன்முடி விஷயத்துல வந்து நீங்க பார்த்தோம், ஆளுநர் வந்து நான் பதவியேற்பு செய்து வைக்க மாட்டேன்னாரு. நீதிமன்றம் சொல்லிச்சு பதவியேற்பு செஞ்சு வைங்க என்று சொன்ன உடனே அப்புறம் செஞ்சு வச்சாங்க. இதெல்லாம் பார்க்கிறோம். அப்போ ஒவ்வொன்றையும் bjp எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் சட்ட ரீதியில் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. பல வழக்குகளை சொல்ல முடியும், பல உதாரணங்களை சொல்ல முடியும். அந்த வரிசையில தான் ஜேஎன்யூ தேர்தல், ஜேஎன்யூ என்கிற அந்த பல்கலைக்கழகத்தை கையில் வைத்துக் கொண்டு அங்க புகுந்து இடதுசாரி மாணவர்கள் மீது, அங்க வந்து முற்போக்கு மாணவர்கள் மீது, அம்பேத்கரிஸ்டுகள் மீது, பெரியாரிஸ்டுகள் மீது, இடதுசாரிகள் மீது மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தார்கள் ஏபிவிபி. அங்க இருக்கக்கூடிய துணைவேந்தரும் அங்க இருக்கக்கூடிய அதிகார மையமும் ஏபிவிபிக்கு ஆதரவாகவும் bjp க்கு ஆதரவாகவும் செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில மாணவர் தேர்தல் நடக்குது. அங்கே நம்முடைய இடதுசாரி மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நம்முடைய முற்போக்கு கொள்கைகளை தாங்கிய மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். அந்த வரிசையில தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல அந்த barcouncil அதனுடைய தலைமை பொறுப்புக்கு kapilsibal வந்து அமர்ந்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அறிகுறி. ஏற்கனவே பல அறிகுறி தெரிஞ்சு போச்சு. பங்கு சந்தை வீழ்ந்துகிட்டு இருக்குது. அது அதானிக்கு கொடுத்த அந்த டெண்டர்கள் எல்லாம் பல நாடுகள் இன்னைக்கு ரத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது போல உலக நாடுகள் பலவும் கண்டிச்சுக்கிட்டு இருக்குது modi அரசினுடைய செயல்பாடுகளை. எலான் மாஸ்குடைய பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அவர் இங்க ரத்து பண்ணிட்டு சீனாக்கு போயிருக்காரு. ஒவ்வொன்னையா பாக்குறோம். ஒவ்வொரு அசைவும் ஆட்சி மாற்றத்தினுடைய அறிகுறிகள் தான். அதே மாதிரி வந்து தேர்தல் பத்திர விஷயங்கள்ல வந்து எஸ்பிஐ என்னென்ன ஆட்டம் போட்டாங்கன்னு பார்த்தோம். உச்ச நீதிமன்றம் அவங்களுக்கு கிடுக்குப்பிடி போட்டு அதுலயும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பலவீனத்தை பின்னடைவைத்தான் பாஜக சந்தித்தது, ஒன்றிய அரசு சந்தித்தது. எத்தனையோ உதாரணங்கள். இது அத்தனையுமே அப்படியே தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. கெஜ்ரிவாலை பிடிச்சு வச்சு ஜெயில போட்டு வச்சுட்டு தேர்தலை சந்திக்கலாம்னு பார்த்தாங்க. உச்ச நீதிமன்றம் வந்து அவருக்கு பிணை கொடுத்து இன்னைக்கு அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப பாஜக போடுகிற கணக்கு ஒன்றுமாகவும் நடப்பது வேறொன்றுமாகவும் அண்மை காலத்துல தொடர்ச்சியா பாக்குறோம், ஒவ்வொன்றிலையும் பாக்குறோம். அந்த வரிசையில தான் இன்னைக்கு கபில் சிபலினுடைய வெற்றி. இந்த நீதிமன்ற வளாகத்தை கைப்பற்றி வைத்துக் கொண்டு நான் தாங்க நினைச்சதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு bjp நினைச்சது. இனி அது நடக்காது. தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுட்டு நினைச்சதெல்லாம் செய்யலாம்னு நினைச்சாங்க. சண்டிகர் தேர்தல்ல அது முறியடிக்கப்பட்டிருக்கிறது. மேயர் தேர்தல்ல எஸ்பிஐ வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் செய்யலாம்னு பார்த்தாங்க, அது முறியடிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப எல்லா இடமும் இன்னைக்கு வந்து செக் வைக்கப்படுகிறது. இதனுடைய நீட்சியாக ஒரு ஆட்சி மாற்றம் வரத்தான் போகிறது. அதனுடைய அறிகுறி தான் இது. ஏற்கனவே ராகுலுடைய பதவியை பறிச்சாங்க. ராகுலுக்கும் திரும்ப சட்டப்படி பதவி கிடைத்திருக்கிறது. அந்த முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ உதாரணங்களை பட்டியல் போட்டு பாருங்க. இது எவ்வளவு இந்த ஓராண்டுல bjp க்கு நடந்திருக்கிற எத்தனை எத்தனை பின்னடைவு பாருங்க. அந்த வரிசையில இனி மக்கள் மிகப்பெரிய ஒரு முடிவை எழுத போகிறார்கள். ஏற்கனவே நான்கு கட்ட தேர்தலில் எழுதிட்டாங்க. இன்னைக்கு அஞ்சாம் கட்ட தேர்தல். இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அங்க ரேபரேலியில மிகப்பெரிய ஒரு மக்கள் திரள். soniya gandhi சொல்றாங்க, இப்படி ஒரு திரளை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு. இப்படி ஒரு ஆரவாரத்தை, இப்படி ஒரு பூரிப்பை மக்கள்கிட்ட நான் பார்த்ததே இல்லை, முதல் முறையா பாக்குறேன் அப்படிங்கிறாங்க. rahul gandhi அப்படியே பூரிச்சு பேசுறாரு. priyanka gandhi இப்படி ஒரு அலையை நான் பார்த்ததே இல்லைங்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு கூட்டம் கூட்டமாக ஊப்பிலையும் சரி மிகப்பெரிய அளவுக்கு எல்லா மாநிலங்கள்லையும் ஒரு பெரிய ஒரு நிலையை நோக்கி, முன்னேற்றத்தை நோக்கி இந்தியா கூட்டணி போயிட்டு இருக்குது. பீகார்லயோ அல்லது மகாராஷ்டிராலயோ தெலுங்கானாலயோ ஆந்திராலயோ எங்கே நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த அடுத்தடுத்த தேர்தல்கள் நடக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் பாஜக மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பதனால்தான் modi யும் சரி amithshahவும் சரி வாயில வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. amithshah என்ன சொல்றாரு? சீதாக்கு கோயில் கட்டுவாங்கிறாரு. இப்ப யார் கட்டக்கூடாதுன்னு இவங்களை தடுத்தாங்க? மக்கள் வந்து கல்விக்கூடங்களை கட்டுங்க, எய்ம்ஸை கட்டித்தாங்க நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒன்றிய அரசோட மல்லு கட்டிக்கிட்டு நிக்கிறோம், போராடிக்கிட்டு இருக்கிறோம். நாடாளுமன்றத்துல பல முறை கேள்வி கேட்டாச்சு, என்னையா ஆச்சு எங்களுக்கு எய்ம்ஸ் கட்டி தரேன்னு சொன்னீங்களே, என்ன ஆச்சு, ஒத்த செங்கலோட நிக்குதுன்னு கேட்டாச்சு. அந்த எய்ம்ஸை கெட்ட காணோம். அப்போ ஏதோ சீதை அவர்களுக்கு இதுவரைக்கும் கோயிலே இல்லாத மாதிரியும், bjp வந்துதான் அந்த கோயிலை கட்டுறது மாதிரியும், bjp கட்டுறாருந்தா கட்டலாமா? எல்லா மாநிலங்கள்லயும் வந்து நீங்க உங்க ஆபீஸ் கட்டிருக்கீங்கல்ல. பாஜகவுக்கு என்று நவீன தொழில்நுட்ப வசதியோடு எல்லா மாநிலங்கள்லயும் புதிய அலுவலகங்கள் கட்டப்பட்டிருக்கிறது, மாவட்ட வாரியாக கட்டப்பட்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் உங்களுக்கு நிதி இருந்தது இல்ல, அதுல கொஞ்சம் பணத்தை எடுத்து ஒரு கோயிலை இது வரைக்கும் நீங்க கட்டிருக்கலாம் தானே. சீதா கோயில் கட்டக்கூடாதுன்னு யார் தடுத்தா? யாராவது தடுத்தாங்களா? ஒரு இடத்த வாங்க வேண்டியது, கட்ட வேண்டியது, யாரும் அதை தடுக்க போறது இல்லையா? கோயில்கள் இந்தியால கட்டிக்கிட்டே தானே இருக்காங்க எல்லா இந்து நம்பிக்கை உள்ள மக்கள். அப்போ எல்லா நம்பிக்கை உள்ள மக்களும் அவங்களுக்கான வழிபாட்டு தலத்தை உருவாக்கி கட்டுவது போல இதுவும் ஏற்கனவே இருக்கிறது, வேணும்னாலும் கட்டிட்டு போங்க, அதுல பத்தி யாருக்கும் பிரச்சனை இல்ல. bjp கூட கட்டலாம். ஆனா அதை ஒரு தேர்தல் முழக்கமா வச்சு நாங்க தான் வந்து கெட்டுவோம், எதையும் இடிக்காம கெட்டுங்க, புதுசா ஒரு இடத்த வாங்கி கெட்டுங்க, தாராளமா கெட்டுங்க, அல்லது இருக்கிற இருக்கிற பழமையான கோயில புதுப்பிச்சு கெட்டுங்க, அதெல்லாம் யாரும் தடுக்க போறது இல்ல. அதை பற்றி இங்க யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? ஆனா அதை வந்து ஒரு தேர்தல் முழக்கமா வச்சு ஒரு தேர்தல்ல இதை நாங்க செய்வோம், இதுக்காக ஓட்டு போடுங்க, நானூறு இடங்கள் செஞ்சா நானூறு இடங்கள்ல நீங்க எங்களை வெற்றி பெற வச்சா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்போம். அப்ப நானூறு இடங்கள்ல வந்து உங்களை வெற்றி பெற வைக்கலன்னா அதை மீட்க மாட்டீங்களா? இது இவ்வளவுதான் உங்க தேசபக்தியா? அப்ப தேர்தல்ல உங்களை ஜெயிக்க வச்சாதான், அதுவும் நீங்க சொல்ற எண்ணிக்கையில உங்களை ஜெயிக்க வச்சாதான் இந்த நம்முடைய நாட்டு பகுதியை நம்ம நாட்டோட இணைப்பீங்களா? இல்லைன்னா இணைக்க மாட்டீங்களா? இப்ப பத்து வருஷம் ஆட்சியில இருந்தது இல்ல, இப்ப ஏன் வந்து அதை செய்யல? இந்த பத்து வருஷம் ஆட்சியில காஷ்மீர் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பாகிஸ்தானிடமிருந்து இந்தியா ஏன் மீட்கல? ஏன் modi அரசு அதை செய்யல? அப்போ நீங்க வந்து தேர்தலுக்காக தான் அதெல்லாம் செய்வீங்களா? தேர்தல்ல வெற்றி பெற வச்சாதான், அந்த நீங்க சொல்லக்கூடிய நம்பர்ல வெற்றி பெற வச்சாதான் அதெல்லாம் செய்வீங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்குல்ல. அப்ப தேசபக்தி என்பது உங்களுக்கு இல்லையா? அப்போ முழுக்க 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 அரசியலுக்காகவும் தேர்தலுக்காகவும் தேசபக்தியையும் கடவுள் பக்தியையும் பயன்படுத்துகிற அந்த ஒரு வேலையை தான் bjp செஞ்சுட்டு இருக்குது. அதுல பசுவதையும் இன்னைக்கு சேர்த்திருக்காரு அவர். பசுவதை செய்யறவங்களை தலைகீழா தொங்க விடுவாங்களாம். அதாவது கும்பல் வன்முறை என்று ஏற்கனவே மாடு வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, மாடு வளர்க்கக்கூடியவர்களை கூட அவர்கள் இஸ்லாமியர்கள் என்கிற காரணத்துக்காக ரோட்ல போட்டு அடித்து படுகொலை செய்த கும்பலினுடைய அந்த வன்முறையை amithshah நியாயப்படுத்தி நாங்களே இதை செய்வோங்கிறார். இவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? இன்னைக்கு இந்தியா வந்து பீஃப் ஏற்றுமதியில, மாட்டுக்கறி ஏற்றுமதியில முன்னணி வகிக்கக்கூடிய ஒரு நாடு. யாருடைய ஆட்சி காலத்துல? modi ஆட்சி காலத்துலதான் மிகப்பெரிய அளவுக்கு இந்தியாவினுடைய நிறுவனங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. இவங்க எந்த பசுவை கொன்னுட்டா, எந்த பசுவை அடிச்சுட்டா தலைகீழா தொங்க விட்டு நாங்க ஆளை காலி பண்ணுவோங்கிறாங்களோ, அந்த பசுவை, அந்த மாடுகளை கட் பண்ணி வந்து வெளிநாடுகளுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்களை சார்ந்தவர்கள். பூரா வலதுசாரி தான். அந்த கம்பெனி எல்லாம் போய் பாருங்க, அரபு பேர்ல இருக்கும், ஓனர் வந்து இவங்க ஆளா இருப்பாங்க முழுக்க முழுக்க. அப்ப இதுதான் இவங்க லட்சணம். அப்ப மக்களை வந்து தவறாக வழி நடத்துவதற்காக, மக்களை உசுப்பேத்தி ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் bjp போகுங்கிறத இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய முகத்தில் பதற்றம் தெரிகிறது. அதனாலதான் மாற்றி மாற்றி பேசுகிறார்கள். அவங்களுக்கு வந்து போட்ட திட்டம் எல்லாம் வந்து தொடர்ச்சியாக பின்னடைவை சந்தித்திருக்கிறது. அப்ப ஆட்சி மாறப்போகிறது என்கிற ஒரு அறிகுறி இந்தியா கூட்டணிக்கு தொடர்ந்து பல விஷயங்கள்ல கிடைத்திருக்கிற வெற்றியின் மூலமும் முன்னேற்றத்தின் மூலமும், பாஜகவுக்கு தொடர்ந்து ஏற்படுகிற பின்னடைவின் மூலமும், அதுபோல modi amithshahவினுடைய பேச்சின் மூலமும் உறுதியாயிட்டு இருக்கு.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.